வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து வர மொச்சை முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் போட்டு ஒரு புளிக்குழம்பு வச்சுட்டு அரைக்கீரை எங்கள் தோட்டத்தில் நேற்று பறிச்சுட்டு வந்தோம். அரைக்கீரை கடையெல்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோ ஃபஸ்ட்டு சோறை வடிச்சிடலாம். வாங்க காயெல்லாம் நறுக்கலாம். வாத்து வான்கோழிலாம் வச்சிருக்கோம் பாருங்க. காட்டிடுவா வாத்து வாங்க.
ரெண்டு வாங்கோழி ஒரு வாத்து வாங்க.
அது பிஞ்சு கத்திரிக்காய் ஒரு ரெண்டு போட்டுக்கலாம். மொச்சைக்கு வந்து நாங்கள் இது கவாத்து பண்ண போகிறோம். பழுத்ததையெல்லாம் கத்திரிக்காய் போட்டால் நல்லா இருக்கும். உள்ளே நல்லா பெருசு பெருசாக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, காட்டு காட்டு, இங்கே பாருங்க. இதெல்லாம் நான் போட மாட்டேன், ரொம்ப பெருசா இருக்கு பாருங்க, ரொம்ப பெருசா இருக்கு, அது வேண்டாம். வெறும் பிஞ்சா இருக்கு, லேஸ் பூச்சி வந்துடும், தூக்கி போட்டுருவோம். ஒன்று நல்லா இருக்கு, ஒன்று பூச்சியா இருக்கு. ஒன்று நல்லா இருக்கு, ஒன்று பூச்சியா இருக்கு. எதுக்கு எல்லா கத்திரிக்காயும் வீணாக்கிறோம்? போதும். எல்லாம் கொஞ்சம் பெருசா இருக்கு, சின்னதா இருந்தா தான் போடுவேன். போதும். வாழை மரத்தை வெட்டி விட்டோம், மறுபடியும் தலை இலைக்காக வச்சுட்டோம். வெங்காயம் வச்சுக்கலாம்.
வேலை எடுக்காம
<laughs>
சரி, வாட்ஸ்அப்பில் போடுறது.
ஒரு இதை போட்டுரு, ஒரு இன்ட்டு மாதிரி போட்டுரு.
போடுறது.
அவனை போட்டு அந்த மொட்டை குட்டிக்கிட்ட ஒரு இன்ட்டை போட்டு விட்டுரு. அவரை காட்டி என் பேரை நான் அவங்க பாட்டை உட்கார வச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயான்னு சொல்லுவோம். ஐயா திரும்ப ஐயான்னு ஒரு செயினை போட்டு விடுங்க. கழுத்து ஒரு கழுத்தோட கழுத்து அந்த சின்ன செயினை போட்டு விடுங்க. என் பேரை சொல்றேன்.
அதை கட் பண்ணி விட்டுறியா?
என்ன ஜாயிரா ஜாயிரா கோவிக்கிறாரு. மணி போடுறேன், மணி போடுறேன்.
வேத வசனம் சொல்லுது, சங்கீதம் 150 கடைசி வசனம் சொல்லுது, சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாகன்னு. அப்ப எல்லா மிருக ஜீவன்கள், காக்கா குருவி எல்லாமே காலைல எந்திரிச்சோன்னா ஆண்டவர் துதிக்குது. நம்மளும் மனுஷர்கள் ஆண்டவர் துதிக்கிறதாக காணப்படணும். அதிகாலை நேரத்தை ஆண்டவர் கொடுக்கணும். வெங்காயம்லாம் உங்க ஊர்களில் எவ்வளவு இருக்கும்?
ஆ?
இங்க 50 ரூபா ஒரு கிலோ வெங்காயம்.
எல்லாமே வீட்டில் இருந்த சீக்கிரம்.
4 பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு,
அடிக்கிறது. உட்கார், பேசாம உட்கார்.
சரி சரி சரி. ஒரு டீ தான் போட்டேன், நான் என்ன செய்யணும்? உலகத்தவன். ம் ம் உலகத்தவன் நானா போட்டேன், நீ தானே போட்ட. புட்டு போயிருந்தா விட்றா.
மொச்சை நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா வெந்துருச்சு. இதில் அரைச்சிக்கலாம். புளி வடிகட்டுறது நிறைய. புளியை வடிகட்டிக்கலாம். தாளிச்சுக்கலாம். இதில் தூக்கி போட்டுடலாம். சட்டியை காய வைக்கலாம். மொச்சைக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த இதில் கத்திரிக்காய் போட்டுடலாம் பாருங்க. இந்த மொச்சையோட புளி தண்ணியோட கத்திரிக்காயை முருங்கைக்காயும் போட்டுடலாம். இதுக்கு மசால் தூள் போடலாம் இருங்க. ஐயோ, நான் இதை செய்து பாருங்க, என்ன மிளகாத்தூள மசாலா தூள் இருக்குல்ல, அதை எண்ணெயில நல்லா வதக்கி இதுல ஊற்றிடலாம். பாருங்களேன், இப்ப தாளிச்சிடலாம். அந்த மசாலா கொஞ்சம் வதக்கி போட்டா நல்லா இருக்கும், அதனாலதான். இப்போ சட்டி காயிட்டு தாளிச்சு ஊற்றிடலாம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றலாம். கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். தாளிப்பு போடாம போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு. பாருங்க, நல்லா வாழை கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டு இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இங்கே வந்துகிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இங்க கத்திரிக்காய் மொச்சை எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. நீங்களாம் எப்படி வைப்பீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க, நீங்க எப்படி வைக்கிறீங்க.
நல்லா வதங்கிருச்சு. இதை இதில் கொட்டிடலாம். தூக்கி இங்கே போட்டுடலாம். கொதிக்கட்டும். இதையெல்லாம் குக்கர்ல போடக்கூடாது, நல்லாவே இருக்காது, டேஸ்ட் இருக்காது. சும்மா பெரிய ரொம்ப வைக்க வேண்டிய இருக்கிறதுனால இப்படி போட்டிருக்கேன். இதையெல்லாம் குக்கர்ல வேக வைக்கக்கூடாது. ஏற்கனவே மொச்சை மட்டும் குக்கர்ல வேக வச்சுட்டோம். கத்திரிக்காய் முருங்கைலாம் ஒரு நிமிஷத்துல வெந்துடும். ஓகேங்களா? வேகட்டும், நல்லா வேகட்டும். ஒரு மூடி போட்டு மூடி. வாங்க கீரையை கடைஞ்சிக்கலாம். வாங்க, கீரைக்கு என்னென்ன போடுறீங்க? சின்ன வெங்காயம் நல்லா ரொம்ப போடணும். பாருங்களேன், வெங்காயம் எவ்வளோ போட்டிருக்கேன்னு பாருங்க. வெங்காயம், வெள்ளைப்பூடு, ஜீரகம், பச்சை மிளகாய். இங்க பாருங்க, பச்சை மிளகாய். கீரையை இதுக்குள்ள வச்சு அமைக்கிறலாம். இதான் பச்சை மாறாம பச்சை உப்பு ரெண்டு போட்டுக்கலாம். அவ்வளவுதான். தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, இதுல இருக்க தண்ணி வைக்கலாம். நல்லா வெந்த ஒண்ணு காட்டு. இங்க பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இங்க பாருங்க, மொச்சை கத்தரிக்காய் எல்லாம் நல்லா வந்துருச்சு. கருவேப்பிலை ஒரு இடம் அவ்வளவுதான். இல்ல ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, இங்க பாருங்க, வெந்துருச்சு. ஒரே அவியில வந்துடும். இப்ப மத்த போட்டு கடையணும். இருங்க, கடைஞ்சிட்டு காட்டுறேன். நல்லா கலந்துக்கலாம். பாருங்களேன், பச்சை மாறாம இருக்கணும், அதான் நல்லா இருக்கும். மத்த வச்சு இப்படி செஞ்சாலே வந்துடும். மிக்சியில போட்டு அரைச்சா நல்லா இருக்காது, டேஸ்ட் இல்லாம போயிடும்.
கடையிறத காட்டு. அவ்வளோதான். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கீரைக்கு ஒரு தாளிப்பு. அவ்வளோதான். இன்னைக்கு ரெசிபி. இந்த மொச்சை குழம்பும் கீரை கடையலும் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.